இன்னைக்கு Chennai யில் நான்வெஜ் பிரியர்களுக்கான ஆப்ஷன்ஸ்னு பார்த்தா பிரியாணி வகைகள் தான் எக்கச்சக்கமாக இருக்குது. மதுரை, திருநெல்வேலி மற்றும் கொங்கு மண்டலங்களில் கிடைக்கிற மாதிரியான நான்வெஜ் மீல்ஸ் Chennai யில் ரொம்பவே அரிதாக தான் இருக்குது. சாதத்தில் கறி குழம்பை ஊற்றி தொட்டுக்க சுக்காவை வச்சு சாப்பிட்ற சுகம் பலருக்கு பிரியாணியில் கிடைக்கிறதில்ல. இதை சரியாக புரிஞ்சுக்கிட்ட நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த சில நண்பர்கள் கொங்கு நாட்டு அசைவ சமையல் வகைகளை Chennai மக்களுக்கு தரணும்னு Chennai திருவல்லிக்கேணி அக்பர் சாஹிப் தெருவில் வளையப்பட்டியாருங்கிற இந்த உணவகத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. பழமையான இந்த உணவக தோற்றமே ஊர் சைடில் சாப்பிட்ற ஒரு உணர்வை தருது. பிரியாணி பிரியர்களையும் மிஸ் பண்ணாத வகையில் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் நாட்டுக்கோழி சீரக சம்பா பிரியாணியை சமைச்சு தர்றாங்க இந்த உணவகத்தினர்.
நம்ம வந்து சாப்பாடு வந்து Chennai யில் கொடுக்கணுன்னு தான் வந்தோம். அங்கேருந்து நம்ம கிராமத்து சாப்பாடு எல்லா இடத்துக்கும் பரவணும், அதுக்கோசரம் தான் வந்தது. கிராமத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கறி குழம்பு வச்சாக்கா சின்ன வெங்காயம், சீரகம், மிளகு இந்த மாதிரிலாம் போட்டு மசாலாலாம் இதெல்லாம் போட்டு வறுத்து அதை இடித்து போட்டு தான் செய்வாங்க. அதனால் இங்கே அதே மாதிரி தான் செய்கிறோம் நாங்கள். ஒரு கல்யாண விசேஷ காது குத்துக்கு எப்படி போய் சாப்பிட்றோமோ அது போல் தான் நம்ம சாப்பாடு இருக்கும். ஃபாஸ்ட் ஃபுட்டில் அதிகம் விரும்ப மாட்டாங்க நம்ம ஊரில், விரும்ப மாட்டாங்க. அதேமாதிரி பிரியாணி பார்த்தீங்கன்னாலும் வடி பிரியாணி நம்ம ஊரில் கிடையாது, எல்லாம் தம் போட்டு பிரியாணி தான் செய்கிறாங்க. அதனால தான் நம்ம ஊர் கொங்கு நாட்டு சமையல்னு சொல்லி கொஞ்சம் நல்லா ஓடிட்டுருக்கு.
Triplicane ல இவங்களது வந்து நல்லா இருக்குது. நல்லா புதுசாக வந்தாலுமே மற்ற ஹோட்டல்லேருந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு.
நீட்டாக பழமை வாய்ந்த பில்டிங் மாதிரி நல்லா நீட்டாக இருக்குது, நல்லா இருக்குது சார்.
நாமக்கல்லில் பொறுத்த வரைக்கும் சாப்பாடு நல்லா தரமாக இருக்கும். நம்ம ஊரில் ஊர் பேர் நிறையா வச்சுருக்குறாங்க. சரி நம்ம ஊர் பேரை வச்சிடலாம் அப்படின்னு தான் அந்த வளையப்பட்டி ஊர் வந்து வளையப்பட்டி, நாமக்கல் டு திருச்சி ஒரு 5 கிலோமீட்டர் இருக்குது அந்த ஊர். அது ஓனரோட ஊர், அந்த ஊர் பேரை வச்சாச்சு. ட்ரிபிள் கிளீனிங் பார்த்தாலே எல்லாம் ஃபுல்லாக மேன்ஷன் தான் நிறையா இருக்குதுங்க. நம்ம ஊருக்காரங்க நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க. அதனால் நம்ம கஸ்டமர்லாம் வராங்க, நம்ம ஊருக்காரங்க பேரை பார்த்து வராங்க, நல்லாயிருக்குன்னு சொல்கிறாங்க. கேட்பாங்க, என்னங்க வளையப்பட்டி நம்ம ஊருக்காரங்க பேராக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதுவும் கேட்டு வந்து பேசிட்டு போகிறாங்க. வந்து ரெகுலராக வராங்க. இந்த ராசிபுரத்துலேருந்து வருவாங்க, இந்த ஈரோட்டிலேருந்து வராங்க, சேலத்துலேருந்து கூட வந்து சாப்பிட்டுக்கிறாங்க. எல்லாம் சொல்லுவாங்க மாதிரி பரவாயில்ல தான் நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. வேறு சைனீஸ் ஃபுட் நம்மகிட்ட கிடையாதுங்க. எல்லாம் வந்து நம்ம கிராமத்து சமையல் தான், அந்த மாதிரி தான் கிடையாது.
இல்லை, நான் ஒரு 2-3 மாதமாக அங்கே வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு போவேன். வயிறுக்கு எந்த ஒரு உபத்திரமும் இல்லை, நல்லா இருக்குது. விரும்பி நான் ஒரு டைம் சேலம் போகும்போது இந்த மாதிரி உணவு சாப்பிட்டு அதேமாதிரி டேஸ்ட்டு இங்கேயே இருக்குது. பெஸ்ட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன்னாலே எல்லா கடையிலையும் வந்து வெறும் மட்டன் சுக்கா மட்டும் தான் கிடைக்கும். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா மட்டன் தனியாக வறுப்போம், மட்டன் போட்டி தனியாக செய்வோம், மட்டன் லிவர் தனியாக செய்வோம், மட்டன் சுவரொட்டி தனியாக செய்வோம், மட்டன் பிரியாணி தனியாக செய்வோம். அதனால் நம்ம கடையில் எல்லாமே தனித்தனியாக வச்சுருக்கிறோம். நம்ம மக்கள் என்ன விரும்புகிறாங்களோ அதை கொடுக்கணும்.
தினமும் சாப்பிட்றேன், எந்த பிரச்சனையும் உடம்புக்கு வரல. இங்கே மெட்ராஸில் வந்துன்னா சும்மா ஃப்ரை பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் கிராமத்து சைடில் கிராமத்து சமையல் எப்படி இருக்கும், ரொம்ப மணமாகவும் ருசியாகவும் அந்த மாதிரி கிராமத்து ஸ்டைலில் சமைச்சு தராங்க. Chennai யில் ஒரு கிராமத்து ஸ்டைலில் ஒரு சாப்பாடு கிடைக்குதுன்னா அது வளையப்பட்டியார் ஹோட்டல் தான்.
நான்வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா மட்டன் சுக்கா, மட்டன் தலைக்கறி போன்லெஸ்ஸு, மட்டன் போட்டி, மட்டன் லிவரு, மட்டன் நுரையீரல், இது வந்து மட்டன் ஐட்டங்க. மட்டன் பார்த்தா சிக்கன் பள்ளிப்பாளையம். பள்ளிப்பாளையங்கிறது நம்ம ஊர் ஸ்டைல் தாங்க, ஈரோடு பக்கத்தில் இருக்கிற ஊர் தாங்க. அங்கே ஃபேமஸ்ஸாக அதை அப்படியே நாங்கள் அந்த கொங்கு மண்டலத்தில் அப்படியே நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். சிக்கன் சிந்தாமணி, ஃப்ரைட் சிக்கன் இருக்குது, லெக் அண்ட் I piece இருக்குது, குழம்போட காடை இருக்குது. நம்ம கடையில் கறி விருந்துனாலும் இதுதான், வந்து சாப்பிட்டா திருப்தியாக சாப்பிட்லாம். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா மேரேஜ் பண்ணி முடித்து அடுத்த நாள் கெடா விருந்து பண்ணுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தான் செய்வோம். காலைல எந்திரிச்சதுமே காலைல பிரேக்ஃபாஸ்ட்டே பார்த்தீங்கன்னாக்கா போட்டி இட்லி தான். அதுக்கப்புறம் தான் மத்தியானம் சாப்பாடு, மட்டன் வறுவல், மட்டன் தண்ணி குழம்பு, ரசம், தயிர், இந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க.
Chennai யில் பொதுவாக வந்து நாட்டுக்கோழி என்பது எல்லாமே அந்த மிக்சடு தான் இருக்கும். அதனால் இது வந்து நல்லா பியூராக அதை வந்து அதை சுட வச்சு அதை வந்து போட்டு பண்ணியிருக்கிறதால கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. என் குழந்தைய நல்ல முறையாக சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு.
பிரியாணி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையும் பிரியாணி போடுறாங்க, பாசுமதி பிரியாணி போடுறாங்க, அது வடி பிரியாணி. நம்ம ஊரில் வந்து கிராமத்தில் வந்து சீரக சம்பா தான் ஃபேமஸ்ஸு. சரி, அந்த பிரியாணி இங்கே கொண்டாடலாம் அப்படின்னு தான் நாட்டுக்கோழி வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நாட்டுக்கோழி பிரியாணி. இன்னும் வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னாக்கா புதன்கிழமை பிராய்லர் பிரியாணி. இது 2 நாள் தான் பிரியாணி போடுறோம். ஒரு வேளை நாள் சாப்பிட்டாலும் நீட்டாக இலை போட்டு வாழை இலை போட்டு நீட்டாக தான் நம்ம ஊர் பாரம்பரிய சாப்பாடு. நம்ம ஒவ்வொரு ஐட்டம் செய்கிறது பார்த்தீங்கன்னா கிராமத்தில் செய்கிற மாதிரி தான் செய்கிறோம். அதனால் எல்லாமே அருமையாக இருக்கும், வந்து சாப்பிட்டு பாருங்கள். மீல்ஸ் வந்து 120 ரூபா சார், 120 ரூபா. பார்சல் வந்து 130 ரூபா. நாட்டுக்கோழி பிரியாணி 210 ரூபாங்க, அது பார்சல் அதே ரேட்டு தான். மட்டன் சுக்கா வந்து 200 ரூபா போன்லெஸ் தான். தலைக்கறி போன்லெஸ் தான், இது 130 ரூபா. pallipalayam chicken 140 ரூபா. எறா தொக்கு 160, போட்டி 130, மட்டன் லிவர் வந்து 150 ரூபா. இந்த சைனீஸ் ஐட்டம் நம்ம போகிறது இல்லைங்க. இந்த 65 ஆயில் பொரிக்கிறதுல எல்லாமே வறுத்து இது பண்ணுறது தான்.
Chennaiயிலலாம் வந்து ரொம்ப க்ரௌடாக ரொம்ப அடைச்சிக்கிட்டு ஒரு ஏர் கூட இல்லாமல் இருக்கும். பட் வந்து இங்கே வந்து நல்லா கொஞ்சம் ஸ்பேசியஸாக இருக்குது. நாங்கள் வந்து Chennaiயில் ஒரு 2 இயர், சேலத்தில் ஒரு 2 இயர்ஸ் இருந்தோம். அங்கே வந்து இதே மாதிரி டேஸ்ட்டு தான். அங்கே வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மசாலாலாம் போட்டு வீட்டில் கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க. அதே மாதிரி இங்கே ஃபஸ்ட் டைம், இதான் ஃபஸ்ட் டைம் நான் நிறைய ஹோட்டல் சாப்பிட்ருக்கோம். பட் வந்து அங்கெல்லாம் அந்த டேஸ்ட் இல்லை. இங்கே வந்து நல்லாயிருக்கு.
நம்ம ஊருக்காரங்க கண்டிப்பாக வராங்க. இந்த பேரை பாட்டே வராங்க. இந்த கொங்கு நாடுங்கிறது பார்த்தாலே சரி நம்ம ஊர் சாப்பாடு தான் அப்படின்னு வந்துடுறாங்க. சில பேர் கண்டுபிடிச்சிடுறாங்க, பேசும்போதே கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்காரங்க என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம கடைக்கு வந்து சாப்பிடும்போது அது அவங்க சாப்பிட்டு சொல்லுவாங்க, இதெல்லாம் நம்ம ஊர் சாப்பாடு மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லும்போது நம்ம கேட்போம், கிச்சன்லேருந்து கேட்போம். அப்போ பரவாயில்ல நம்ம ஊருக்காரங்க யாராவது சாப்பிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு சந்தோஷமாக இருக்கும். காலையிலேருந்து கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம். இந்த மாதிரி நம்ம வர கஸ்டமர் நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்கு 4 பேர்த்திட்ட சொல்லும்போது அவங்களும் 4 பேர் கூட்டியாராங்க, மறுநாள் கூட்டியாராங்க. அது நம்மளுக்கு நம்ம ஊரில் வேலை செய்கிற மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்குது. நான் Chennaiயில் வேலை செய்கிற மாதிரி இல்லை, நம்ம ஊரில் வேலை செய்கிற மாதிரியே இருக்குது. சென்னைக்காரங்க வந்து பார்ப்பாங்க, ஒரு சும்மா ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, என்ன வித்தியாசமாக இருக்குது இப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. ஆனால் சாப்பிட்டாங்கன்னா அடுத்த நாள் மீண்டும் வர்றாங்க, ஃபேமிலியோடு வராங்க. ஃபஸ்ட்டு சிங்கிளாக வராங்க, நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபேமிலியோடு வராங்க. இந்த ஹோட்டல் வைக்கிறதுக்குங்க ரொம்ப இடத்துல கடையை தொலைவி பார்த்தோம், ஒன்றும் செட் ஆகலை. இந்த இடத்த பார்த்தோன்னா எனக்கு பிடிச்சி போச்சு. வீடு மாதிரி ஒரு அமைப்பாக இருக்குது, இடமும் தாராளமாக இருக்குது. சில ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டு தான் சாப்பிட்றாங்க, இடம் இல்லை. இது தலவசம் இருக்குது இடம், யார் வேணாலும் விரும்பி உட்காந்து சாப்பிடலாம்.
காலையில் டிஃபன் இல்லைங்க சார். மதிய சாப்பாடு, நைட்டு டிஃபன். மதியம் 12 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் சார். நைட்டு 7 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் சார். எல்லா நாளும் இருக்குங்க.
எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் சாப்பிட்டு போகிறவங்க திருப்தியாக போகும்போது ஒரு சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு.
என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயங்களை மறக்காமல் பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க MSF, அதாவது madras street food சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.